அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இன்று முதல் இயேசுவின் நட்பின் பரிமாணங்களை, இயேசு ஒரு நல்ல நண்பராக எப்படி இருந்தார், இயேசுவிடமிருந்து நாம் எப்படி நட்பின் பண்புகளை கற்றுக்கொள்ளலாம் என்பது பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். இன்று இயேசு ஒரு நல்ல நண்பர் என்னும் தலைப்பில் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். இயேசு ஒரு தலைவராக மட்டுமல்ல, ஒரு போதகராக மட்டுமல்ல, ஒரு நண்பராகவும் இருந்தார் என்பது ஒரு வியப்பான ஒரு செய்தி. ஒரு இறைமகன், ஒரு கடவுள் எப்படி ஒரு நண்பராக இருக்க முடியும் என்பது பிற சமயத்தவர்களுக்கு ஒரு வியப்பாக இருக்கலாம். ஆனால் நமக்கு அது ஒரு வியப்பல்ல. காரணம், இயேசு நல்ல ஒரு நண்பராக இருந்தார். யோவான் நற்செய்தி 11:3, யோவான் நற்செய்தி 11:3 லாசரை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே, உம் நண்பன் நோயுற்றிருக்கிறான். ஆகவே இங்கே லாசரை இயேசுவின் சீடர்கள் உம்முடைய நண்பன் என்று அழைத்தார்கள். லாசருக்கு இயேசு நண்பனாக இருந்தார், இயேசுவுக்கு லாசர் நண்பனாக இருந்தார். இயேசு ஒரு நண்பனாக இருந்தார். யோவான் 15:15 இயேசு சொல்கிறார் தன்னுடைய சீடர்களை பார்த்து, உங்களை நான் நண்பர்கள் என்றேன். எனவே இயேசு ஆண்டவர், போதகர், மீட்பர், இறைமகன், அவர் நமது நண்பர். அதை நாம் மறந்துவிடக்கூடாது. எனவே இயேசுவிடம் நாம் நட்போடு பழக வேண்டும். இயேசு நம்மோடு நட்பாக பழகுகிறார். நட்பு என்பது உறவுகளில் ஒரு உயர்ந்த இடத்தை பெறுகிறது. விவிலியத்தை போல நட்பை உயர்வாக பேசிய இலக்கியம் எதுவுமே இல்லை என்று துணிவோடு சொல்லலாம். நட்பை பற்றி இன்னொரு முக்கியமான உளவியல் செய்தியும் நான் சொல்ல வேண்டும். காதலை விட நட்பு உயர்ந்தது. காதல் திருமணம் செய்தவர்கள் சிலர் இடையிலேயே மனமுறிவு ஏற்பட்டு பிரிந்து விடுகிறார்கள். இதை ஆய்வு செய்கின்ற உளவியல் அறிஞர்கள் சொல்லுகிற கருத்து என்ன? காதல் மட்டும் போதாது. நல்ல திருமண உறவுக்கு, நல்ல திருமண வெற்றி வாழ்வுக்கு காதல் மட்டுமே போதாது, காதலுக்குள் நட்பும் இருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். கணவனும் மனைவியும் காதலர்களாக இருந்தால் போதாது, நண்பர்களாகவும் இருக்க வேண்டும். காரணம், நட்பில் தான் சமத்துவம் இருக்கிறது, காதலில் சமத்துவம் இல்லை. ஒரு வித்தியாசமான செய்தி, இதை மறந்துவிடக்கூடாது. எல்லா திருமண தம்பதிகளும் இதை மனதில் கொண்டிருக்க வேண்டும். திருமண உறவில், கணவன் மனைவி உறவில் காதலும் இருக்க வேண்டும், நட்பும் இருக்க வேண்டும், சமத்துவம் இருக்க வேண்டும், பிறரை பற்றி அக்கறை இருக்க வேண்டும். எனவேதான் காதல் திருமணங்கள் தோல்வி அடைவதற்கு நட்பு இல்லாதது ஒரு காரணம். நட்பை உள்ளே கொண்டு வாருங்கள், அப்பொழுது காதல் வெற்றி அடையும் என்று உளவியல் அறிஞர்கள் சொல்கிறார்கள். இயேசு நமக்கு நண்பனாக இருக்கிறார். நாமும் நம் வாழ்வில் நட்பை போற்றுவோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.